Hello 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 hello, என்னண்ணே லூசா இருக்குது? கரெக்டா பேசுற பாத்தீங்களா? இந்த மாதிரி மைண்ட் செட் தான் வேணுங்கிறது. விடிய விடிய வேணும், விடிய விடிய டைட் பண்ணுங்கண்ணே. சரி இருக்கட்டும். ஊர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருந்தாதான் நாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்கும் வணக்கம். வீணு இப்படி வெறுக்க வெறுக்க பாக்குறான். நீ ஏன்டா அப்படி நின்னு பாத்துக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணேன்? இல்ல இவன் பாட்டுக்கு நின்னு என்னவோ இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கிறானே. பயப்படாத, அக்கா தான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். சரி, ஏய் எந்த குஞ்சுன்னு தெளிவா சொல்லியா? கோழி குஞ்சுன்னு சொல்லு. அவன் மட்டும் தப்பா நினைச்சுக்க போறான். இந்த படுத்துக்கிட்டு பொழந்துக்கிட்டு படுக்கிறது, இந்த வேற பசங்கெல்லாம் வச்சுக்க கூடாது. எந்த சுகாரு டவுசர் ஓட்டையா இருக்கும், அது கூட தெரியாம படுத்துருக்கு. கருமா வந்தவங்களை பாக்கணும் கிளம்பா.
ஏமா தம்பின்றாங்க, போய் அதை போய் பார்க்கலாமா?
அதுதானங்க வந்தோன்னா தெளிவா தெரியுது. என்னங்க பண்ண முடியும்? நம்ம வந்தோன்னே கீழே தானே பாக்குறோம். சரி, உங்க நாலு பேருக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் அண்ணையை சந்திச்சு ரொம்ப நல்லா நல்லா இருக்கீங்களா? சரி இருக்கட்டும். வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கீங்களா? தலைக்காரனே வணக்கம். ஆரோடுக்காரண்ணே வணக்கம். எனக்கு எல்லாருமே அண்ணன் தம்பி தான்.
ஆளுநர் அண்ணனா?
ஆமா, ஆளுநர்கார அண்ணே.
என்னம்மா சொல்ற? ஏய் சங்கடப்படுவாப்ல.
அது பெரியப்பா மகன், அது என் அத்தை மகன்.
அப்படியா?
ஏய் பெரிய மகன் அத்தை மகனா?
நல்ல குடும்பம்.
இன்னும் முறை இப்படி இருக்குது, மானகட்ட முறையா இருக்குது.
நல்லா சொல்றியம்மா.
சரி இருக்கட்டும். வீடியோ எடுக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். சரி, மொத்தமா பொறுமா பணம் வணக்கம் ஆரம்பிச்சுட்டு மத்தலை போவோமா? மைசூருக்காரனே,
தூங்காது.
எனக்கு மட்டும் சொல்லாம ஏத்துங்க. சொல்லிட்டு தான் ஏத்துவீங்களா? சரி இருக்கட்டும். ஆசை தோசை அப்பளவாடு ஆசைப்பட்டத சீ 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 முத்துக்கரணை போடாதடு சுத்தி எழுதி வை வை வை. நான் பிறந்தே பத்தோட காலி, நான் வளமே எல்லாமே காலி, நான் பிறந்தே பத்தோட காலி, வளமே எல்லாமே காலி. சிரிச்சே இந்த உலகாமி மாமா அழகு பார்த்தா இங்கே நட, அழகு பார்த்தா இங்கே நட. ஆசை தோசை அப்பளவாடு
ஆசைப்பட்டது. போறா போறா, அறா அறா அறா, அடிச்சு விட்டா.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மூச்சு பெறும். நான் படுத்து தக்காளி பழமும் நாடு கோடி நான் குளிச்சு கரையேறி போனா
கூட
நான் குளிச்சு தக்காளி பழமும் நாடு கோடி போகும். நானும் சுந்தரக்கிட்ட வாசம் சுந்தரக்கிட்ட வச்சுக்காமா உளுத்தி பந்தம் கட்டி வச்சு பாப்பு பந்து விளையாடலாம்.
ஆடு
நான் பிறந்தே பத்தாறு தாண்டி வளர்ந்தேன் நாடு தாண்டி புருஷேனோடு தாண்டி மாமா அழக பார்த்தா
அழக
ஆசை தோசை
ஆசைப்பட்ட
என்னத்தான் பார்த்தாலே போதும் நாளும் நிமிடமே என்னத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் என் திருப்பத்துல பொண்ணு அழகு இன்னைக்கு உனக்கு வந்து பூ கட்டி வச்சு பாப்பு பந்து விளையாடலாம். நான் போகும் பத்தோரு தாண்டி வளர்ந்தேன் நாடு தாண்டி
அழகப்பட்டாலும்
ஆசை தோசை.
ஆசைப்பட்ட.
சரி, முத போட இந்த மாதிரி போட்டாச்சு. ரெண்டாவது போட மாத்தி போடுவோமா? டடா படுத்தது நான் எதுடா என்னடா சொன்னேன்?
இப்படி பொழந்துக்கிட்டுலாம் படுக்காத, நான் இறங்கி வந்து நிஜமா கடிச்சே வச்சிருவேன். ரெண்டு குட்டையும் தொண்டைக்கு ஏறி இருந்து தெரியுமா? முறையில பாருங்க, நல்லா பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குறது பிள்ளைகளா. அதுங்களா இதெல்லாம் பரீட்சையில நாளைக்கு போய் முட்டை தான் எழுதுங்க. பரீட்சையில போய் இந்த புள்ள வந்து ஆடிச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எழுதுங்க பரீட்சையில, நல்லா இருக்கும். படிக்கிற பிள்ளைகள முன்னாடி வந்து உட்காந்து எப்படி பாக்குறாங்க பாரு.
உன்னையதான் பாக்குறாங்க. நாளைக்கு டீச்சர் கேட்கும், தம்பி எல்லாம் நேற்று உங்க ஊர்ல நாடகம் வச்சாலே டான்ஸ்கார பிள்ளை எப்படி ஆடிச்சுன்னு கேட்டா டீச்சர் நல்லா ஆடிச்சுன்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க. எனக்கு அது கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த வாண்டு பைய உட்காந்து கண்ணு சிமிட்டாம பாக்குறான்னு எனக்கு அதுதான் பெரிய வயித்தெரிச்சலா இருக்கு.
யார் மகனு?
அப்படி உனக்கு என்ன தெரியும் நீ உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிற?
விடுமா, பாட்டு பாரு, விடுமா.
என்னது அவன் பேரா? சரி பரவாயில்ல, முட்டை மாட்டேதா?
இடியாப்பம்
சூப்பர். இடியாப்பம் அப்படின்னா இது என்ன? எப்ப பார்த்தாலும் இடியாப்பம் இடியாப்பம் அவங்க சொல்றாங்களா?
சொல்றாங்க அப்படி
அது என்னமோ நம்ம
இப்ப பாரு, நான் சொல்லுவேன் அந்த பள்ளி எப்படி கத்துவேன் பாரு. இடியாப்பம்.
அது என்ன அப்பமோ இருந்துட்டு போகுது. சரி வேற மாதிரி தாக்கில மாத்தி போடுவோம்.
ஸ்கூல் சார் அவங்களுக்கு.
போலும் போலும் போலும், வாயம் முடுங்க போலும். சரி வேற மாதிரி தாக்கில மாத்தி போடுவோமா? மாமா எப்படி நீங்களா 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 யாரு ஏற போறீங்க?
உங்களுக்கு என்ன பிரியமோ சொல்லுங்க. என் தம்பி சங்கடப்படு, அதனாலதான் ஒண்ணும் பேச முடியாம இருக்கா.
அன்னைக்கு மட்டும் நல்லா பேசுனீங்களா? ஏறி நல்லா உள்பட்டோமா
பழத்துள்ளா பறிக்கட்டுமா?
ஏறி நல்லா ஏறு
உள்பட்டுமா மாமா,
ஒரு வருஷம் மாமா, இன்னொரு தலை உழுகி
ஆடி ஹை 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 போடுமா அப்படி அப்படி.
நினைச்சே ஒரு வருஷம்.
என்னதேச்சி தலைமுழுகி
உன்னை நினைச்சே ஒரு வருஷம்.
என்னதேச்சி தலைமுழுகி நல்ல போட்டு முகம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில். Hello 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 hello. அப்படியே ஆத்தா அப்படியே.
இயற்கையா இயற்கையா இருக்கவள எத்தனை பேரை ஏற்காம கொஞ்சம் இல்ல.
ஏறிங்க ஏறிங்க எத்தனை பேர் ஏகாமதில்ல.
அப்படி பார்த்தா ஆமாப்பா.
சுண்ணி அடி புடிநடி அடிச்சு நடத்தி அடிதானடி.
சரி, வரவேண்டிய கூப்பிடுமா? உரசுக்கும் சீமானே, உரசுக்கும் சீமானே சொல்லி கூப்பிட்டேன். புரியும். அதை நினைக்கும் பொழுது மனம் எனக்கு
பப்பா நடிக்கும் அம்மா மேடம் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போட்டி கௌரவ.
ஐயா பப்புன்னு இல்ல, இந்த அம்மா டான்ஸ்
டான்ஸிங்க பப்புனு இல்ல.
ஐயோ, என்னைய பப்பு என்னைய பார்த்தா ஆம்பளை பிள்ளை மாதிரி தெரியுதா? ஆமாவா? என்னங்க ஆமாங்கிறீங்க?
அப்படியே கூட்டி போயிருக்க.
பெண்ணுக்கு எனக்குன்னா மண்டை இல்லையா, இல்ல மூக்கு இல்லையா, காது இல்லையா, தொண்டை இல்லையா? என்னைய பார்த்தா ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு போறாரு.
எல்லாமே இருக்கு.
ஆமா.
ஏய் இல்லையா?
Tea coffee tea coffee.
Tea coffee tea coffee tea coffee tea coffee vada samosa முட்டை முட்டை.
ஏய் ஏய்
ஏய் மாப்பிள்ள என்ன?
டீ காபி வடை
ஏய் மாப்பிள்ள டீ வர பாக்குறீங்களா?
டீ காபி டீ காபி
கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் கடலை மிட்டாய்.
கடலை முட்டையா?
ஏய் கடலை மிட்டாயா?
அதுக்கு கடலை முட்டாயா?
டீ எவ்வளவு மாப்பிள்ள?
நீ டீ காபி வடை சமோசா முட்டை போண்டாலாம் விக்கிறீல்ல?
நான் விற்கிறேன்னா நான் சரியா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் நான்
ஏய் எங்கடா முக்காசி கூட காணோம். அப்படி சண்டை முட்டை எப்ப கால் எடுத்து வச்சாலும் அப்பயே முக்காசி கூட தூக்கிட்டாங்கடா.
சோத்து தண்ணி ஊத்த,
ஏய் எங்க தாங்க உட்கார்ந்து இந்த பொம்பளை இல்லடா?
குழம்புல தண்ணி ஊத்த போயிருக்காங்கய்யா மாப்பிள்ள.
என்னத்தா போயிருச்சா?
ஏய் குழம்புல தண்ணி ஊத்த போயிருக்காங்க
ஏய் குழம்புல தண்ணி இல்ல மச்சான், சோத்துல ஏன் தண்ணி ஊத்துவாங்க?
மாப்பிள்ள. அது என்ன காரணம்னு கேளு.
என்ன?
சோத்துல தண்ணி ஊத்துனா நடந்து சாப்பிட்டுருவாங்க.
ஓஹோ,
ஏன்னா குழம்பு பத்தாம போச்சுன்னு என்ன பண்ணுவ?
அதுக்கு தண்ணி ஊத்துறதா நீ சொல்லி கொடுத்த பழக்கமாது இருக்கட்டும்.
ஆமா
காலை tea coffee tea coffee vada tea coffee tea coffee vada
மாப்பிள்ள காப்பி எவ்வளவு? காப்பி எவ்வளவு?
tea coffee tea coffee சம்சே வடை முட்டை முட்டை.
ஏ ஏ
உட்காந்துயா?
என்ன
என்ன வயிறு ஏழு.
என்ன சொன்னப்ப? Tea coffee tea coffee vada முட்டை போண்டாயா?
அந்த போண்டாலாம் எங்களுக்கு வேணாம்.
உன் எப்படி விழுகுது?
எனக்கு எங்களுக்கு.
நல்லா கேளு. டீ காபி டீ காபி வடை.
போட்டு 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 மழை போட்டு கருப்பு போட்டு சாப்பு போட்டு வெள்ளை போட்டு போட்டு சாப்பு போட்டு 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 கருப்பு போட்டு செல்ல போட்டு
செல்ல
ஏய் நிப்பாட்டு.
செல்ல புண்டி எங்கடா
ஏய், உன் வியாபாரத்தை நிப்பாட்டு மாப்பிள்ள. ஏய், உன் வியாபாரத்தை நிப்பாட்டு மாப்பிள்ள.
வெள்ளை கலர் பூண்டு, கருப்பு பூண்டு, சப்பு பூண்டு. சீக்கிரம் லைன்ல வாங்க. யார் யாருக்கு வேணுமோ லைன்ல வாங்க.
ஒட்டு பயிறு
500 ரூபா எடுத்துவாங்க. கிலோ 500 ரூபா.
என்ன மசருக்கு கீழே 5 ரூபா கொடுத்து தான் வாங்க.
வாங்க வாங்க வாங்க. போட்டு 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 கருப்பு போட்டு வெள்ளை போட்டு வேணுமா? வெள்ளை போட்டு வேணுமா? புது பூண்டு, சூப்பர் பூண்டு, நல்ல பூண்டு, செம்ம பூண்டு.
நீ வெள்ளை புண்டு என்னமா வெள்ளை புண்டு கருப்பு புண்டு? இது என்ன வெள்ளை புண்டாடாது? இதுக்கு கருப்பு புண்டா?
இந்த பிள்ளை என்ன இருக்குது?
பூண்டு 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 கருப்பு பூண்டு வெள்ளை பூண்டு சிவப்பு பூண்டு.
இருமா, தோல் உரிச்ச பூண்டா தோல் உரிக்காத பூண்டா?
ஒரு விஷயம் சொல்லவாடா, இந்த டப்பா போதும் அந்த புள்ளைய போட்டு அடைக்கிறதுக்கு.
ஒரு அரை கிலோ போட சொன்னானே.
அரை கிலோ தான் அந்த புள்ளைய இருக்கு.
தோல் உரிச்ச பூண்டு.
சரி இந்தா வாங்க ஏறி பாத்துக்க.
உங்க இவருக்கு தர மாட்டேன். போய் அவனுக்கு சிவப்பு துணி போட்டவர்களும் கிடையாது பூண்டு. போ, கருப்பு துணி போட்டவங்களுக்கு மட்டும்தான் பூண்டு.
அப்புறம் இந்த பிள்ளை புழு துணி போட்டு இருக்குது.
அந்த புள்ள புழு துணி போட்டா கருப்பு துணி போட்டு தான் கொடுக்கும்.
ஏய், புழு கலர் துணிடா.
நீ கிளம்பு முதல்ல. இவன் கிணல போடலாம்னு பாக்குறான்டா வந்து.
சரி, கருப்பு பூண்டு, வெள்ளை பூண்டு, சிவப்பு பூண்டு, மஞ்சள் பூண்டு, வெள்ளை பூண்டு. வாங்க வாங்க. செல்ல சின்ன பூண்டு, சின்ன பூண்டு, பெரிய பூண்டு.
அடிக்கப்பா மாலை எதிரி வெள்ளம்.
வாங்க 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 வாங்கம்மா வாங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இந்த நாடக அமைச்சர் நாடக அமைப்பாளருங்க, உன்னை நெஞ்சுக்கு டான்ஸ் இரியா, என் நெஞ்சுக்கு டான்ஸ் போட்டு கொட்டி ஒரு சொன்னா என் குஞ்சுக்கு டான்ஸ் போட்டு கூட்டி வந்திருக்கேன்.
இந்த இருக்கிறாரு பச்சை துணி போட்டவர். ஏடா நீ பணமரம் மாதிரி வாழ்ந்துட்டு என்னைய குட்டையா இருக்கேங்க.
இந்த பிள்ளைகிட்ட நான் பேச
ஒன்னு நாளோட வர வச்ச நான் இந்த தம்பியா
இப்படித்தான் பேசணும். இப்பதான் வந்து சரியா இருக்கு. நல்லா இருக்கு. இன்னும் உனக்கு வளர்ச்சி பார்த்தா ஹலோ ஹலோ ஹலோ,
உன் ஸ்டைல் பண்ணிருக்கேன். முடிய நல்லா இருந்த முடிய.
இந்த மைக்கோ மண்டை மைக்கு நல்லா இருக்குன்னு.
ஏய் அண்ணே,
என்னம்மா
மாப்பிள்ள, இங்க ஒரு மைக் இருக்கு, நல்லா கேக்கு.
என்ன அந்த மைக் எனக்கு வேணாம், கொண்டு நீயே வச்சுக்க.
அதை சீக்கிரம் வச்சுக்கோங்க. எர்த்து வச்சு விடுங்க.
இருமா,
எர்த்து இந்த வாயை பிடிச்சி இழுக்கும்ல, எர்த்து வச்சு விடுங்க.
இந்த பிள்ளைக்கு கரண்ட் வச்சு விடு.
கரண்ட் வச்சா பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவேன்.
அதான் ஒட்டு பயிறு.
இந்த பாருங்க, ஒரு ஆம்பளை பார்த்து பேசணுங்க. பொம்பளை பிள்ளை நிக்கிற இடத்துல எப்படி பேசணும், எதை பேசணும், ஏன் பேசணும்னு தெரிஞ்சு பேசணும். ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிறோம்னா வந்தோன்னு வரட்டுமா வேணாமா, எப்படி வரட்டும் கேட்டுட்டு வரணும். பொம்பளை பிள்ளை பேச என்ன வேணா கேட்டுங்களா? ஏய் இங்க பேசிக்கிறேன், கைய மண்டையில வச்சுக்கோங்க.
பேசி முடிச்சிட்டியா? பேசி முடிச்சிட்டியா?
வாயை பாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பேசுவ நீ? யார் நீ போல?
அதான் 8 லூஸ் முட்டை போய் தொலை.
சரி, யார் நீ போல? என்ன வேணா பேசுவியா? உனக்கு அறிவு இருக்கா? சோறு இருக்கா? சோறு இருக்கா? வெள்ளக்கா, கீழக்கா, நொல்லக்கா, ஓடக்கா, ஓட்டக்கா, கேக்கா, ஓட்டக்கா, கேக்கா.
இங்க உன் வரத்துக்கு வேற இதுலயே அடிச்சு வந்து லூசு முட்டை.
யார் நீ போல? யார நீ? பேசு, பேசு பாரியா. ஏய் பேசு பாரியா, பேசு பாரு, முடிஞ்சா பேசு பாரு. யார் நீ போல?
என்ன பேச விட நீ பேச முடியும் என்னமா?
மாப்பிள்ள, ஏய், ஆம்பளைனா பேசி ஜெயிச்சு பாரு.
ஆம்பளை பேச ஜெயிச்சு பாரியா. ஆம்பளை பேசுவேன். நீ என்ன ஒண்ணுமே பண்ண நிக்கிறீங்க. வீட்டுல வச்சிருக்க ஒரு ஆம்பளைக்கெல்லாம் இப்படித்தான் இருக்கும் கிளுகிளுன்னு. உங்களை நடிக்கிற தலையில போட கரகமா? யார் நீ போல பெரிய ஆயா நீ? புடிங்கி தள்ளி இல்லையோ? பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க எனக்கு சப்போர்ட்டுக்கு. இவங்க எல்லாம் ஒன்னாதான் பண்ண முடியாது. வருங்காலத்துக்கு இருக்கிற வந்திருக்காங்க பாரு. இடியாப்பம் இடியாப்பம் வாயை திறந்து முடியா போகுது. வாயை போடுறா.
டான்ஸ் கூட்டி வர சொன்னா ரவுடி முண்டிய கூட்டி வந்திருக்காங்கடா.
ஏய்
டான்ஸ் முகரைய பாரு, முகரைய. இந்த புள்ள மூஞ்சில எல்லாரும் மூத்திரம் அடிங்கடா. ஏய், ஒரு ஆம்பளை வந்து ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்துக்கணும்.
ஆம்பளை உங்களுக்கு மரியாதை கொடுத்தாலும் பேசிக்கிறேன்.
எப்ப ஒரு நிமிஷம்
உன்னைய போடாங்கடா, போடா வெண்ண போனேனா, போடா வெண்ணைய தின்னேனா, போடா லூசுனேனா. நான் என்ன சொன்னேன்?
ஏத்தா இங்க ஏத்தா
உன்னைய வந்தவங்க உன்னை மரியாதை கொடுத்து பேசு.
ஏத்தா ஏத்தா எங்கத்தா போறியா? ஏத்தா இந்த ஏத்தா இந்த வெள்ளை கோட்டு போட்டாக்கா ஏக்கா இந்த இருக்கா?
வீட்டுக்கு எந்திரிச்சு போறவங்களுக்கு எல்லாம் பேதி தான் போகும்,
யார் யார் நாடகத்துல பாதியே எந்திரிச்சு போறல உங்களுக்கு நீர் கடுப்பு தான் வரும்.
பேதி போகும். நான் சொல்றேன்
இந்த பிள்ளை பேதி நான் நீர் கடுப்பு நல்லா சூப்பரா இருக்கும்டா.
சூப்பரா இருக்கும். வீட்டுல போய் தூங்குங்க, எல்லாம் பேய் கனவா வரும் போங்க.
என்னடா நாடகம் ஆரம்பிக்கும் போதே இப்படி போச்சுன்னா என்னடா பண்றது?
ஆமா, 12 மணிக்குள்ள ஆள பறந்துக்கிட்டு படுக்க போறீங்க.
ஏத்தா வந்து உட்காரு. ஏத்தா
நானே எப்பயாவது வைக்கிறேன், உட்காந்து பார்த்தா என்ன?
ஏத்தா இந்த இருக்கா இங்க வாத்தா உனக்கு அடுத்த பிள்ளை ஆம்பளையா போட போலையா பிறகு தாத்தா.
உங்க கால்ல கூட ஒழுகுற வந்து உட்காருங்க.
என்னடா இப்படி எந்திரிச்சு போனா?
பொம்பளை பிள்ளை இருந்தாதான் இந்த அளவுக்கு கிளம்பு, இல்லைன்னா கிளம்பாது. இல்லையா? சரி சரி சரி.
முதல்ல ஒரு ஆம்பளை வந்து ஆம்பளைக்கு போல அழகா பேச கத்துக்க.
பொம்பளை பிள்ளை நீங்க பொம்பளைக்கு மரியாதை கொடுங்க.
எப்பவுமே நாங்க ஆண்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எப்பயுமே பெண்கள் ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசுறேன். என்னடா கொட்ட மாட்டையா?
இவ்வளவு பேச்சு பேசுறல இருமா, இவ்வளவு பேச்சு பேசுறல. என் செல்லக்குடியே நியாயத்தை கேட்போம்.
ஆமா.
ஆம்பளை வயசுக்கு வந்து எந்த ஊர்லயா சடங்கு வச்சிருக்காங்க செல்லக்குடி? கேட்டுக்க, என்ன இவங்க வயசுக்கே வரல, இவங்களுக்கெல்லாம் வயசுக்கு வரல என்ன?
இரு இரு, வயசுக்கு வரணும் என்னன்னு முதல்ல உனக்கு இரு. வயசுக்கு வரணும் போல என்ன உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்புறம் என்ன இதுக்கு சொல்ற? முகரைய பாரு, முகரை மூஞ்சியும்.
அந்த சொல்லிட்டேன் எனக்கு தெரியும் தெரியும் வேலை பாருன்ட்டான். அந்த உட்காருங்க பாரு கருப்பு சட்டைக்காரன் அவன் சொல்லிட்டேன்.
தைரியம் இங்க வா, மேடைக்கு வா. தைரியமான ஆளா மேடைக்கு வந்து சொல்லுங்க வா. வாரா வாரான்றல வாய பிடிச்சு புடுவேன் குடிச்சு.
டேய் நீ வா, அந்த பிள்ளைய நான் கட்டி பிடிக்க போறேன். நீ வந்து ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிட்டு போடா. பால்
முடிஞ்சா என்னை வந்து கட்டி பிடிச்சிருக்கா பாத்துருவேன். நீங்க ஆம்பளை ஒத்துக்கிறேன்டா.
பால் கூட வந்து பால் குடிச்சிட்டு போவா.
வாங்கடா முடிஞ்சா.
நான் வாடா சொல்ல விடு, வாடா எந்திரிச்ச வாடா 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 இருமா.
ஏய் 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 ஏய், நான் வரமாட்டாங்கன்ற தைரியத்தை சொல்லுகிறீங்க தலைவர். ஏய் ஏய்
ஏய் தம்பி, என்ன ரெண்டு பேரும் வாங்கடா வாங்கடா.
இங்க வா, ஒண்ணும் இல்ல, இங்க வா. அப்புறம்
அண்ணே சொல்லுங்கண்ணே, என்ன சொன்னீங்க?
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் பக்கத்துல போ.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஏய் ஒண்ணும் இல்ல, பயப்படாத.
டேய் தம்பி,
சின்ன டேய், அரே அவன் சொன்னது கேட்டுச்சா? இந்த புள்ள சின்ன புள்ளையா இருக்கு பயப்படுகிறான்டா.
சரி சரி, யாரு பயப்படுறான்னு பாப்பா. இங்க வா,
சரி
அவன் பெரிய பெரிய கையா பார்த்தவன் போல.
வா, இங்க வா.
ஒரு நிமிஷம்.
அப்புறம் ஏன் கை கொடுக்க மாட்டேன்? போட்டுருவேன். வாடா வாடா வாடா. அப்புறம் ஏன்டா பயப்படுற? ஏன் பயப்படுற? கை கொடு.
அடா
ஏன் வேணாம்?
சும்மா கை குடுறா.
ஏய்,
கேப்பில நீ கொடுக்கலாம்.
பெண்கள்னால அலர்ஜியா? உன்னை பெத்தது யாரா? இரு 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 இருடா. ஏ இருடா
இதுல கேப்பில நீ கொடுக்கலாம் பாக்குறியா?
இருடா, ஏ இருடா இருடா. உன்னை பெத்தது யாருடா?
வாங்கன வாங்க ஆள்
பெத்தவனா அது என் தாய். நீங்க நாய் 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 நாய்.
சூப்பரா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆனா ஒரு உண்மை சொல்லவா? இன்னைக்கு போட்ட புள்ள யாருக்கு சோடி பொறுத்த வரைக்கும் இல்லையா? உனக்கு தான்டா சோடி பொறுத்த.
டேய், உனக்கு நான் சாப்பிட வேண்டாம்.
கரெக்டா இருக்கு.
உனக்கு கல்யாணமே ஆகாம நீ ஒண்டி கட்டே கிடப்படா.
எனக்கு
பரவாயில்ல, அப்படியே இருக்கு.
ஏய், என்னை நாயிங்கிறாயா அவன்?
அவன் சொன்னது கேட்டுச்சா? பரவாயில்லையா, அப்படி நிம்மதியா இருப்பேன்ட்டேன். செல்லம் இப்ப ஒரு தம்பி ஒரு சின்ன காமெடி செல்லக்குடி.
பொம்பளை பிள்ளை வேணாமா உனக்கு? வேணாமா?
இப்ப நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சரி, சூப்பர்.
நான் உனக்கு அப்பா, சரியா? இதுதான் உனக்கு அம்மா.
பிள்ளை யாரு?
புழு புழு இருக்கும்.
பிள்ளை யாரு?
யாரு இது? யாரு உனக்கு?
இப்படிப்பட்ட அம்மா எனக்கு தேவையில்லை.
ஆட பாவி.
பூர்ண மருத்துவத்தை கொன்றுவேன்.
செல்லக்குடி, நீ
எப்படா என்னைய பூஜை பண்றாங்கன்னு ஊர்ல ஒருத்தன் கிளம்பி வந்துடுறேன். நேற்று ஒருத்தன் அப்படித்தான் பண்ணான், இன்னைக்கு ஒருத்தன் அப்படித்தான் பண்றான்.
நீ கவலையப்படாத. உனக்கு அடுத்த புள்ள ஆம்பளை புள்ளையா பிறக்கும்.
விடியற கூட உனக்கு ஒரு ஆப்பு வைக்கேன்டா.
ஆப்பு வைக்கிறியா? அவன் ஆப்பு வச்சுட்டு போயிட போறான், சும்மா இரு.
சும்மா அப்படியெல்லாம் கிடக்குறாங்க பொண்ணு பயலுங்கெல்லாம் பார்த்தா.
ஏம்மா இது கூட பிரச்சனை இல்லம்மா. இங்க எவ்வளவு பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
இந்த அடுத்த ஒண்ணு கிளம்பிருச்சு.